ஒரு இளைஞன் நீண்ட தூரம் நடந்து வந்துகிட்டு இருக்கான். அது ஒரு கோடைக்காலம், ரொம்ப தாகமா இருக்கு, எங்கேயுமே தண்ணீர் கிடைக்கல. ஒரு ஆற்று படுகையில நடந்து வந்துகிட்டு இருக்கான். அப்போ எதிர ஒரு ஜென் துறவி வராரு. அவர்கிட்ட கேட்குறான், ஐயா நான் ரொம்ப தாகத்துல இருக்கேன், என்னுடைய தாகத்தை போக்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான். அவர் சொன்னார், இந்த ஆற்றுப்படுகையில் இருக்கிற மணலை தோண்டிப்பாரு, உனக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இவன் தோண்ட ஆரம்பிக்கிறான். அவர் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி வராரு. இந்த இளைஞன் அப்படியே சோர்வடைஞ்சு போய் ஒரு கல்லில் உட்காந்துருக்கிறான். தம்பி தண்ணி கிடைச்சதா, தாகம் தீர்ந்ததா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்றான், ஐயா தண்ணியும் கிடைக்கல, என்னோட தாகம் தீரல, நான் ரொம்ப களைச்சு போயிட்டேன், எவ்வளோ தோண்டி பார்த்துட்டேன் தண்ணி கிடைக்கல அப்படிங்கிறான். எங்க தோண்டியிருக்கா காட்டு அப்படிங்கிறாரு. அவன் காட்டின திசையில பார்க்குறாரு, நிறைய குழிகள் அங்கே தோண்டப்பட்டிருக்கு, எந்த குழியிலையுமே தண்ணி இல்லை. அதுக்கு அந்த ஜென் துறவி சொல்றாரு, அப்பா நீ ஒரு அவசரக்காரன், நீ இத்தனை குழிகளை எதுக்காக தோண்டின, அதுக்கு பதிலாக ஒரு குழியில கவனம் செலுத்தி நீ தோண்டி இருந்தா உனக்கு தண்ணீர் கிடைச்சிருக்கும், நீ இவ்வளவு களைப்படைஞ்சிருக்க மாட்ட, உன்னுடைய நேரமும் இவ்வளவு செலவாயிருக்காது, உன்னுடைய சக்தியும் இவ்வளவு செலவாயிருக்காது, நீ அவசரப்பட்டு பல குழிகளை தோண்டினதுனால நீ இப்படி களைப்படைஞ்சு போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழியை அவர் கையில வச்சிருக்க தடியால தோண்ட ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலே நல்ல சுவையான தண்ணீர் கிடைக்குது, அவனுக்கும் கொடுக்குறாரு, தன்னுடைய தாகத்தையும் போக்கிக்கிறாரு. இப்படி தாங்க இந்த அவசர உலகத்துல நம்மளும் ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி பதட்டத்துல எந்த வேலையும் செய்ய முடியாம திணறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் சில பேர் பல வேலைகளை செய்கிறேன்னு சொல்லிட்டு எந்த வேலையும் கவனம் செலுத்த முடியாம தொழில நஷ்டமடைஞ்சு உடஞ்சி போய் எதுவுமே செய்ய முடியாத நிலைமையிலையும் இருக்கிறதையும் நாம பார்க்கிறோம். எந்த வேலையை செய்தாலும், எந்த செயலை செய்தாலும், எந்த தொழிலை செய்தாலும் அதில் ஒரு நேரத்தில் ஒன்றில் மட்டும் கவனத்தை செலுத்தி நிதானமாக செய்தால் நிச்சயமாக நாம் வெற்றி அடையலாம் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வோம்.